எல்லாருக்கும் வணக்கம். Paris வந்து நவம்பர் 1ஆம் தேதி கார்த்தால ஈவெண்ட் பண்ண போகிறோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ஈவெண்ட் Paris இல் Mercure Hotelங்கிற இடத்துல நடக்குது. அதனால பிரான்ஸ்லேயும் பெல்ஜியம்லேயும் ஹாலண்ட் இது மாதிரி சுற்றி இருக்கிறவங்க Paris இல் என்னை வந்து பாருங்கள். நவம்பர் 8ஆம் தேதி London இல் Wembley ஏரியாவில் கார்த்தால Sudbury Primary School Hall இல் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னை வந்து பார்க்கணுங்கிறவங்க London, அயர்லாந்து, ஸ்காட்லாந்து பக்கத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் வந்து Paris இவெண்ட்டுக்கு வர முடியலையோ அவங்க வந்து என்ன அங்கே பார்க்கலாம். நவம்பர் 8ஆம் தேதி என்னை வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நான் வந்து திருச்சியிலேருந்து தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். விஷ்ணு ஸ்டூடியோவில் இருக்கார், நான் இங்கே இருக்கேன், திருச்சியில் இருக்கேன். உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
வணக்கம் சார். இன்னைக்கும் நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கேள்வியா உங்ககிட்ட நான் கேட்குறேன் சார். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து ஹரீஷ் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. இதுல வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு சில ஸ்டாக்ஸ் சொல்லுங்களேன், நாங்களும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாரன் பஃபட் மாதிரி வருஷ கணக்குல அமைதியா அதை பத்தி யோசிக்காம விட்டுறோம், அந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு ஒரு சில ஸ்டாக்ஸ் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காரு.
இது பல ஸ்டாக்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் திருச்சி ஈவெண்ட்டில் பேசுகிறேன். ஸோ நீ வினோத் ஸ்ரீனிவாசனை இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணிங்கன்னா he will give you the latest list. But என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து நாட்கோ, டாக்டர் ரெட்டி ரெண்டுமே நல்லா கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. ரெண்டுமே நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா லாங் டேர்மில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி ஐடிசியை கன்சிடர் பண்ணிட்டு ஒரு லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இந்த மூணு ஸ்டாக்குமே லாங் டேர்முக்கு வெரி குட்டு. மீதி உங்களுக்கு லிஸ்ட் வேணுன்னா வினோதை இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது வினோத் ஸ்ரீனிவாசன்.
காளீஸ்வரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. அந்த முதல் கேள்வியே கொஞ்சம் மாத்தின மாதிரி கேட்டிருக்காரு சார். என்னன்னா ஒரு 5 ஸ்டாக்ஸ் பேர் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க, அதாவது அடுத்த 3ல இருந்து 5 வருஷத்துக்குள்ள அது டபுள் ஆகுற மாதிரி ஏதாவது ஒரு அஞ்சு ஸ்டாக் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இது மாதிரி நான் கெஸ்ஸும் பண்ணுறது கிடையாது. Nobody can tell you. If somebody is telling you இது அடுத்த 3லேருந்து 5 வருஷம் டபுள் ஆகுதுன்னா 26% ரிட்டர்ன் இல்லாட்டா 15% ரிட்டர்னுங்கிறாங்க. இது யாராலையும் கணிக்க முடியாது. ஏன்னா எக்கானமி என்ன ஆகும், உலகம் என்ன ஆகும், வேர்ல்டு லெவல் எப்படி இருக்கும், எந்த இடத்துல வார் வரும், அந்த வாருக்கு என்ன ரியாக்ஷன், விலைவாசி எப்படி மாறும், இதெல்லாம் சொல்லாதபோது ஸோ இதை ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம். ஒரு கம்பெனியோட இன்ட்ரென்சிக் வேல்யூ எவ்வளோங்கிறத நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். அதுலேருந்து எவ்வளோ பெரிய டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்குறீங்கன்னு பார்க்க முடியும். 10 ரூபா ஸ்டாக்கு 5 ரூபா கொடுத்து வாங்கிட்டு திரும்பி 10 ரூபா போனால் ரிட்டர்ன் வந்துருச்சுன்னு நம்ம இருக்கலாம். அது மாதிரி தான் பண்ண முடியும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிளும் கமர்ஷியல் வெஹிக்கிள் ரெண்டையும் சேர்த்து கன்சிடர் பண்ணிங்கன்னா அப்போ கூட இது ரெண்டும் இந்த வேல்யூவில் வரும்.
அடுத்தது சரண்யா மோகன்ராஜ் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி என்னன்னா, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசிக்கலா வாங்குறதை தவிர வேற என்னென்ன கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பெஸ்ட், நல்ல பெட்டரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஃபிசிக்கல் கோல்டு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா கோல்ட் பீஸ் தான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன்.
நவநீத கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஐடிஎஃப்சி இன்னுமே கன்சிடரேஷன் ரேஞ்சில் தான் இருக்கா, பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கா, இல்ல அதுவும் வைர ஊசி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
It is diamond needle. முன்னாடி வாங்கினவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துருக்கு இப்போதைக்கு ரிட்டர்ன்ஸ் பர்சன்டேஜ். இதை வெரி லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும்.
சார், அடுத்தது வந்து ட்ரம்ப் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், நான் சைனாட்ட ரொம்ப நல்ல பையனா தான் நடந்துக்கணும்னு நினைக்கிறேன், நடந்துக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதே சமயம் ஒரு 155% டேரிஃப் வந்து நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து சைனா மேல இம்போஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார்? எப்பதான் சார் இதுக்கு ஒரு எண்டு வரும்?
ட்ரம்ப்புக்கு வந்து very hard to predict அவர் என்ன பண்ணுவாருன்னு. இன்றைக்கி கூட பண்ணுவார், நாளைக்கு ஒன்று பண்ணுவார். ஸோ நவம்பர் 1 வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும் நிஜமாவே 155% டேரிஃப் இருக்கா இல்லையான்னு.
சார், அடுத்தது Silver ETF பீக்ல இருந்து 19% விழுந்திருக்கு over a short period of time. இப்போதைக்கு கம்முன்னு ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே வந்துடலாமா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி மற்ற ஷேர்ஸ்க்கெல்லாம் நீங்க சொல்லுவீங்க லாங் டேர்ம்ல இருக்கணும் அப்படின்னு, அதே வந்து இந்த சில்வர் ETFலையும் ஃபாலோ பண்ணலாமா?
You book profits if you have profits and move on.
Sir, இன்ஃபோசிஸோட promoters வந்து 18,000 crore share buy பேக்ல அவங்க அவங்களுடைய ஷேர்ஸை கொடுக்காம ஸ்கிப் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கம்பெனியோட ப்ரொமோட்டர்ஸே வந்து அதை பண்றாங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் ஷேர் ஹோல்டர் என்ன சார் பண்ணணும்?
அது you have to keep holding. 18,000 crores வந்து இது பேசிக்லி ஷேர் ஹோல்டருக்கு reward. The Infosys holders own about 17%. அப்போ அந்த 17% ஷேர்ஸ் டெண்டர் ஷேர்ஸ் அவங்க டெண்டர் பண்ணான்னா மீதி இருக்கிற ரீட்டைல் அண்ட் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸுக்கு தான் இது பெனிஃபிட் கிடைக்கும். பட் இதில் டேக்ஸ் உங்களுக்கு லாஸ் ஆகும். Taxes one consideration why these guys didn't exit. நீங்களும் பார்த்து பண்ணிக்கோங்க. என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, பிட்ஃபால்ஸ் இருக்குதுன்னு உங்களோட ஆடிட்டர்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க.
சார், அடுத்தது வந்து சவுத் இந்தியன் பேங்க்குடைய CEO PR Seshadri சொன்னது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. கோல்டு லோனை மேனேஜ் பண்றது கோல்டு டிமாண்டை மேனேஜ் பண்றதை விட கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அதாவது கோல்டு லோனை மேனேஜ் பண்றதே கஷ்டமா இருக்கு அப்படின்னு, which is கோல்டுக்கு ஒரு லெவல் கடன் கொடுத்துருப்பீங்க, இப்போ கோல்டு பிரைஸ் இறங்க ஆரம்பிச்சிருச்சு, ஸோ ரொம்ப கவனமா கடன் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டான அர்த்தமா புரிதலா புரிஞ்சுக்கலாமா? ஒண்ணு. ரெண்டாவது வந்து காமன் மேன் இவர் சொன்னதுல இருந்து என்ன எடுத்துக்கணும், கோல்டு பிரைஸ் இன்னும் விழும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
What is trying to say is gold level விழுந்ததுன்னா banks are forced to auction this gold loans. But nobody wants to auction. முன்னோத்தனோட நகையை ஆக்ஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெயின்ஃபுல் ப்ராசஸ். அந்த ப்ராசஸை பண்ண வேண்டாம் தான் மோஸ்ட் ஆஃப் the bankers நினைப்பாங்க.
இப்போ டு the hilt loan வாங்கிட்டு சடனாக ஒரு 1000 ரூபா விழுந்ததுன்னா most people will go out of money. அதனால் நான் கொடுக்குற லோனோட வேல்யூவேஷனை பார்த்து கொடுக்கணுங்கிறது தான் அவரோட தாத்பரியம். அதை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டா நம்ம மிஸ்டேக்கு.
சார், இந்த டிக்சன் டெக்னாலஜிஸ் பற்றி நிறைய பேர் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க சார். அதுவும் வந்து 81% ஜம்ப் ஆயிருக்கு அவங்களுடைய குவார்டர்லி ப்ராஃபிட். நிறைய நியூ கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது என்னோடய சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸில் இல்லை. ப்ரமோட்டர் வந்து வெஸ்டர்ன் அப்படின்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தாங்க. அவரோட பையன் மிர்சந்தானி. ஸோ இவர் வந்து கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாரு. எல்லா பிராண்டுக்கும் டிவி, லேப்டாப்பு பண்ணுறாரு. பின்னாடி வாட்சுன்னு பண்ண போகிறாரு. இவரோட பெரிய காம்படிட்டர் வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸ். இவர் அந்த ஸ்கேல் அச்சீவ் பண்ணுவாரா எனக்கு தெரியாது. நான் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் என்னோடய சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸுக்கு வெளில இருக்குது.
சார், அடுத்தது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்கோட Q2 results வந்திருக்கு. ஹெச்டிஎஃப்சியோடைய ப்ரைஸ் டு புக்ஸ் இது பார்த்தீங்கன்னா 2.5 டைம்ஸ் அரௌண்ட் இருக்கு சார். அரௌண்ட் அந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து 900 அப்படின்ற ரேஞ்சில் இருக்கு. இதை வந்து 900 அப்படிங்கிறது வந்து ஏறக்குறைய ஒரு 2-3 நாள் டிஃபன் காஃபி சேர்த்து வச்சோம் அப்படின்னா, இல்லை ஒரு வாரத்தோட டிஃபன் காஃபி சேர்த்து வச்சா வாங்கிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன சார்?
இனிமேல் வந்து நீங்கள் ஸ்டாண்டர்டோனாக பார்க்க முடியாது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் மர்ஜ் பண்ண ரிசல்ட் இது. And it has start rose risen 11%. நார்மலாக 20%இல் க்ரோ ஆகிற பேங்க்கு 11% தான் ஏறி இருக்குது. கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ அதுக்கப்புறம் நான் செக் பண்ணேன், 97 98 இருக்குது. ஸோ லோன் க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏற்ற முடியாது. அதனால் ப்ராஃபிட்ஸ் ட்ரமேட்டிக்காக ஏறும்னு நம்பினோன்னா ஏறாது.
அதே மாதிரி ஐசிஐசிஐ பேங்கோட Q2 ரிசல்ட்ஸும் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார். ப்ரைஸ் டு புக் வந்து 3.2 டைம்ஸ் இருக்கு. இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்ல கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்க்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன sir?
It is very expensive.
Sir, அடுத்து Federal Bank அவங்களுடைய இயர் ஆன் இயர் ப்ராஃபிட் வந்து 9.5% விழுந்திருக்கு. அதோட ப்ரைஸ் டு புக்குன்னு பார்த்தீங்கன்னா 0.07 ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ இன்னுமே இது ஒரு சீப்பான பேங்க் அப்படின்னு தான் நீங்க பாக்குறீங்களா?
பிளாக் ஸ்டோன் கூட 10% வாங்கியிருக்காங்க. 230 rupees a piece. So ஏதாவது ஒரு டிப்பு 200க்கு போச்சுன்னா கன்சிடர் பண்ணுங்க.
சார், அடுத்தது 2025க்குள்ளேயே இன்னும் 2 தடவை ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ராய்டர்ஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரேட் கட் அப்படின்னு ஒன்று நடக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கோல்டு பிரைஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ கோல்டு பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு புரிஞ்சுக்கலாமா?
டெஃபினட்டாக இது கோல்டுக்கு சப்போர்ட்டிவ். கோல்டுக்கு 3 ரீசன் சப்போர்ட்டிவாக சொன்னேன். ஒன்று வந்து யூஎஸ் சைனா யுத்தம், ரெண்டாவது யூஎஸ் இன்ஃப்ளேஷன் அது பெனைனாக வந்துருச்சு, மூணாவது ஜாப்லெஸ் நம்பர்ஸ் அது ஏறிட்டே இருக்குது. ஃபெட்டு முக்கால்வாசி இந்த வாட்டி 2 வாட்டி கட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
சார், கோல்டு பிரைஸ் முதல்ல ஏறிட்டு இருந்தது, இப்போ இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நாம கோல்டு ஹெட்ஜுக்கு வச்சிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்ல கன்சிடர் பண்ணலாமா, இல்ல இறங்க இறங்க கோல்டையே கன்சிடர் பண்ணலாமா?
கோல்டு ஒரு அளவுக்கு கீழே விழுந்துட்டு அதுக்கு மேலே விழாது.
அந்த bottom most point 1 or 2 வீக்ஸில் தெரிஞ்சிடும். அங்கேருந்து நீங்கள் வேறு தான் செய்யும். அதனால் கோல்டை விற்றுறாதீங்க.
சார், நிறைய ஃபாரின் கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்க்ஸ் மேல கண் வைக்கிறாங்க. For example Yes Bank, Sumitomo Mitsui, அவங்க வந்து ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஷேரை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ RBL பேங்க்லயும் வந்து எமிரேட்ஸ் NBD வந்திருக்காங்க. $3 பில்லியன் இன்வெஸ்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான நாடெல்லாம் வர வேண்டியது இருக்கு RBI இருந்து. இந்தியாவுடைய எக்கானமி ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா ஏன் அவங்க எல்லாம் இந்தியாக்குள்ள வர போறாங்க?
அவங்க என்னன்னா, வேறு எந்த பேங்க் இல்லை, வேறு எந்த சென்ட்ரல் பேங்க்லேயும் எக்ஸப்ட் சைனா இவ்வளோ கோல்டு இருந்தது கிடையாது. அதனால் விழுத்தோட பார்க்குறாங்க. இந்தியாவில் வந்து 31,000 டன்னுக்கு மேலே கோல்டு இருக்குது. மக்கள் வந்து கோல்டை கரன்சி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் வேணும் பிஸ்னஸில் இது எங்கேயாவது பெரிய ஆர்டர் வச்ச கோல்டை வெளில எடுத்துன்னு வராங்க. ஆர்டர் முடிஞ்சோன்னா, வேலை முடிஞ்சோன்னா திரும்பி கோல்டை எடுத்து பேங்க்கில் வச்சிடுறாங்க. So there is potential for big growth.
Sir, அடுத்தது வந்து இப்போ கோல்டை வந்து நாம வாங்குறதுனால பிரைஸ் ஏறுறதோ இறங்குறதோ பெருசா நடக்கிறது இல்லை. பட் இன்டர்நேஷனல் லெவல்ல, வேர்ல்டு லெவல்ல வந்து உங்களுக்கு எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் அதிகமாக கோல்டு வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி வாங்கிட்டு இருக்கிறதுனால கோல்டு பிரைஸ்ல இவ்வளோ பெரிய ஃபிளக்சுவேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. அமெரிக்காவுக்கு எதிராக தான் எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் ஆப்வியஸா டாலருக்கு பதிலாக அவங்க கோல்டை வாங்கி வாங்கி அக்யூமுலேட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி பண்ணும்போது இனிமேல் கோல்டு தான் வேர்ல்டு கரன்சி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு டீடாலரைசேஷனுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு இதை புரிஞ்சுக்கலாமா?
டீடாலரைசேஷன்னா சைனீஸ் கரன்சி மேலே மற்றவங்களுக்கு நம்பிக்கை வரணும். அமெரிக்கா, யூகே, ஜப்பான், இந்தியாவுக்கு சைனா மேலே நம்பிக்கை வராது. இவங்க டெஃபினட்டாக சைனீஸ் கரன்சியை ஒத்துக்க மாட்டாங்க. இதுதான் biggest 5 economies, 5 4 economies other than China. இவங்க யுவான் வாங்கலைன்னா யார் யுவான் வாங்க போகிறாங்க? சைனீஸ் பீப்புளே யுவானை நம்ப மாட்டான். ஃப்ரீயாக விட்டால் பாதி பேர் அமெரிக்கா ஓடிடுவான். அதனால் யுவான் இப்போதைக்கு ரிசர்வ் கரன்சி ஆகிறது தகுதி இல்லை.
சார், இப்போ யூஎஸ் வந்து ரஷ்யன் ஆயில் கம்பெனிஸ்க்கு வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இது ரிலையன்ஸ் மாதிரியான நிறுவனங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
ரிலையன்ஸ் வந்து ஆல்ரெடி நேற்றே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ராசன் சாஃப்ட்லேன்னு வாங்குறத வாங்க போகிறதில்ல. They are not going to buy any oil from Rosneft. அவங்கள்ட்ட ராசன் சாஃப்டில் டெய்லி 5 லேக் பேரல்ஸ் வாங்குறதுக்கு இப்போ ரைட்ஸ் இருந்தது. அந்த ரைட்ஸை ஃபோர்கோ பண்ணிட்டாங்க. இதில் என்ன ஆகும்னா விலைவாசி ஏறும். ஓவராலாக க்ரூட் ஆயில் விலை ஏறி இருக்குது. கச்சா எண்ணெயும் டீசலையும் கவர்மெண்ட் ஏற்றுவாங்களான்னு தெரியாது. பட் மற்ற டெரிவேட்டட் ப்ராடக்ட்ஸ் விலை ஏறும். ஓவராலாக ரிலையன்ஸோட பிஸ்னஸில் இந்த கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் குறையும். அதனால் அவங்களுக்கு ப்ராஃபிட்டும் குறையும்.
Thank you sir, இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோட நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு 10 வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். இந்த புஸ்தகம் வந்து திருச்சி இவெண்ட்டில் லான்ச் ஆகும். அதை வந்து உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை 400 ரூபா. முதல்ல ஒரு 2 மாதத்துக்கு அதை 350 ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. 25 பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம்னா என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.